அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு நம்ம காணொலியில் எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையில் ஜனநெருக்கம் நிறைந்த தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் ஒன்றாக பார்க்கப்படக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை தான் இப்போ பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புள்ள கல்லூரி அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழகம் தான். ஏன்னா பொறியியல் படிக்கணும் அப்படின்னு அரசு கல்லூரியில் படிக்கணும் அப்படின்னாலே தமிழ்நாட்டோட கிராமங்களில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் முதல்ல வரக்கூடிய பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய பல்கலைக்கழகம், நிறைய மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய பல்கலைக்கழகம். அதில் மூணாம் ஆண்டு ஒரு பொறியியல் படிக்கக்கூடிய ஒரு மாணவரும் அதே துறையில் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவியும் காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அவங்க கடந்த இருபத்தி மூணாம் தேதி இரவு எட்டு முப்பது மணியெல்லாம் மர மரங்கள் அடர்ந்த பகுதியில் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தாலும் அந்த நேரத்தில் மர்ம நபர்கள் உள்ளே வந்து, அதாவது எப்படி சொல்றது, மாணவர்கள் சார்பில் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்றாங்க, காவல்துறை சார்பில் ஒருத்தர் அப்படின்னு சொல்றாங்க. மர்ம நபர் உள்ளே வந்து அந்த காதலனை அடிச்சு இது பண்ணிட்டு மாணவிக்கு மிகப்பெரிய பாலியல் துன்பம் கொடுத்தாலும் அதனால மா மாணவி உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்து மறுநாள் மாலை, அதாவது இருபத்தி நாலாம் தேதி மாலை கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் போய் கொடுத்து அப்புறம் மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது விசாரணை செய்யப்பட்டு வருது. சரியா இப்போ கடைசியா ஞானசேகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் கோட்டூர்புரத்தை சேர்ந்த ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கார். இவர் யாருன்னு பார்த்தா நடைபாதையில பிரியாணி கடை வைத்தவரா சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தா, இவ்வளோ பெரிய பல்கலைக்கழகம், தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பல்கலைக்கழகம், எல்லாரும் படிக்கணும்னு விரும்பக்கூடிய பல்கலைக்கழகம், எவ்வளோ மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் இருந்து படிக்கிற பல்கலைக்கழகம், விடுதிக்குள்ளே அவ்வளோ பேர் தங்குற பல்கலைக்கழகம், இப்படியான வரலாற்று பின்னணி கொண்ட இந்த பல்கலைக்கழகத்துல எத்தனை வாயில், அவ்வளோ எத்தனை காவலர்கள், இவ்வளவு பேர் இருந்தும் கூட மர்ம நபர்கள் எப்படி வெளிநபர்கள் உள்ளே வரப்போச்சு, அங்க காவல் இரவு காவல் பணியில் இருப்பவர்கள் சரியாக கையாளுறாங்களா அந்த காவல் பணியை அப்படிங்கிற கேள்வியும், மாணவ மாணவிகளுக்கு சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாதுகாப்பு இல்லாம போனா தமிழ்நாட்டில் கூடிய மற்ற பல்கலைக்கழகங்கள்ல பாதுகாப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியா பேசு பொருளா இப்ப மாறி நிற்குது. இதெல்லாம் தாண்டி நாம பொதுவா பார்க்கிற போது தமிழ்நாட்டுல தலைநகரின் சென்னையில ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்திலே இப்படி பெண்களுக்கு இப்படி சூழல் நடக்குன்னா தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க நடக்கிற பாலியல் சீண்டல்கள் இது நேற்று இன்னைக்கும் கிடையாது, தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள், அவரோட கட்டுப்பாட்டுல காவல்துறை இருக்கு. ஒரு அரசு அரசு மக்களுக்கு எதிராக ஒரு திட்டங்கள் கொண்டு வருகிறது, போராடுகளை ஒடுக்குவதற்கு பயன்படுகிற காவல்துறை இந்த மாதிரி தவறு நடக்கிறவங்கள தண்டிச்சு தண்டனை கொடுப்பதற்கு பயன்படுதா அப்படின்னா இல்லவே இல்லை. இது எப்படி பாத்தீங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில நீதிமன்ற வாசல்லே ஒரு கொலை நடந்தது. அப்போ உடனே அங்க இருக்கக்கூடிய நீதிமன்ற நீதிபதி நீதிமன்றம் அந்த வழக்கை தானா முன் வந்து எடுத்து எல்லா நீதிமன்றத்துக்கு முன்னாடி காவல்துறையில பணியில போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கொலை ஏன் நடந்தது அப்படின்னு நம்ம பாக்குற போது நீங்க பாருங்க, கொலை செய்யப்பட்டவர் ஏற்கனவே ஒருத்தர் கொலை பண்ணவர். அந்த கொலையில ரெண்டு மூணு வருஷம் ஜெயில இருந்து வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு பெண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருக்காரு. உண்மையிலே அவர் அந்த கொலையை தெரியாதனமா பண்ணியிருக்காரு, ஒரு கோபத்துல பண்ணிட்டாரு, ஒரு உயிரை பாதுகாக்கிறதா பண்ணிட்டாரு அப்படின்னா அடுத்த ஒரு முறை ஒரு பெண்ணை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக வேண்டிய அவசியமே இருந்திருக்காரு. அப்ப அந்த கொலை செஞ்சது கொஞ்சம் கூட உறுத்தல அப்படிங்க போய் தான் இன்னொரு வழக்குல மாட்டி அந்த வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்துக்கு வராரு. இவரால் கொலை செய்யப்பட்டவரோட தம்பி இருக்காரு பத்தியா, தான் அண்ணனை கொன்னுட்டாரு அப்படின்னு வச்சு தன்னோட வாழ்வு போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அவரை மறுபடியும் கொலை செய்றாரு. ஒருவேளை இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை, இந்த உளவு, இந்த சட்டத்துறை, இந்த நீதித்துறை எல்லாம் சரியா நடவடிக்கை எடுத்து அவர் உடனடியா தீர்ப்பு கொடுத்து அவர் தான் கொலை பண்ணாரு அப்படின்னு உறுதியா தெரிஞ்சப்ப ரெண்டு மூணு மாதத்துக்குள்ள அவர்கள் சிறைப்படுத்தி இருந்தாங்கன்னா அந்த கொலை நடக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது மாதிரிதான் தமிழ்நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமை சீண்டல்கள் நடக்கிற போது உடனடியாக கைது செய்வது மட்டும் இல்லாம உடனடியாக தீர்ப்பு கொடுக்கிற கலாச்சாரம் தொடங்கியிருந்தா இந்த மாதிரி தப்பு பண்ற அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஆகா நம்ம கொலை நம்ம இப்படி பண்ணோம்னா நம்ம உடனே இது பண்ணிடுவாங்க அப்படின்னு தோணும். இப்ப என்ன நடந்துச்சுன்னா, கொலையா எப்படி பார்த்தாலும் நாற்பத்தஞ்சு நாள் இல்ல தொண்ணூறு நாள், ஆனா போக்சோ தானே ஒரு அறுபது நாள் இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஓராண்டுல சிறையிலிருந்து வெளியே வந்துடலாம். அப்படி ஓராண்டு ஆறு மாசம் அந்த போக்சோ ஆறு மாசம் அப்படின்னு சொல்லி ஓராண்டு சிறையிலிருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு பெரிய டான் ஆயிடுறாரு. அவர்களுக்கு எல்லாரும் வணக்கம் போடுற ஆரம்பிச்சாங்க, அவரை திருப்பி திருப்பி அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு கொலை செய்யப்படுறவரோட எண்ணிக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னாலே இந்த வன்முறை செய்யற மக்க பெண்களை வன்முறை செஞ்சவங்க யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா பத்து கேஸ், பதினஞ்சு கேஸ், பதினஞ்சு வழக்கு, பதினெட்டு வழக்கு, இப்படி அவங்க மேல வழக்கு நிறைய இருக்கக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க. அப்ப இங்க சட்டம் என்னவாக இருக்கு, காவல்துறை என்னவா செயல்படுது, காவல்துறையோட வேலையே என்ன அப்படின்னு பார்த்தா தப்பு நடந்ததுக்கு அப்புறம் அதை சரி பண்றதை விட தவறு நடக்க விடாம செய்யறதுதான் காவல்துறையோட வேலை. அதுதான் உளவுத்துறை இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்ப இங்க இருக்கக்கூடிய நீங்க இன்னும் சொல்ல போனா நிறைய வழக்குகள்ல நீங்க பாத்தீங்கன்னா காவல்துறை என்ன சொல்றது, தப்பு பண்ணவங்களே என்ன சொல்றாங்க, குற்றம் பண்ணவங்களே என்ன சொல்றாங்க, போதையின் விழிப்புல இருந்தேன், போதையில இருந்தேன், என்ன நடக்குன்னு தெரியாம பண்ணிட்டேன், கஞ்சா குடிச்சிருந்தேன், சாராயம் குடிச்சிருந்தேன், மிகப்பெரிய போதைகள் வஸ்துக்களை பயன்படுத்தினேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ அந்த தவறு நடப்பதற்கு காரணம் முன்னெச்சரிக்கை என்னவா இருக்கும், அதை அதுக்கு தொடக்கம் என்னவா இருக்குன்னு பார்த்தா போதை தான். இந்த போதையை நிறுத்த வேண்டிய அரசாங்கமே, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நம்மகிட்ட என்ன இருக்காரு, தேர்தல் நேரத்துல நாம சாராய கடையை மூடிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப மக்கள்கிட்ட வந்து போதைக்கு எதிராக நம்ம விழிப்புணர்வு உறுதிமொழி எடுக்கணும், போதையை விட்டுருவேன்னு சொல்லுங்க. கடையை மூடிட்டா அப்புறம் போதை எப்படி வரப்போகுது? நீங்க சாராய கடை மூடிட்டா அவன் எப்படி சாராயம் குடிக்க போறான்? மீறி கள்ளச்சாராயம் காத்துனான்னா அவனுக்கு தான் நீங்க அவனுக்கு பத்து லட்ச ரூபா இழப்பீடு கொடுக்கல, அப்புறம் கள்ளச்சாராயம் காத்து ஊக்குவிக்கிற மாதிரி தானே ஆகுது. அப்ப அரசே இங்க சாராயத்தை ஊக்குவிச்சு வித்து அதன் மூலமாக போதை ஏற்றுகிற வேலையை பார்த்துட்டு அப்புறம் அதன் மூலமா தப்பு நடக்கிற போது அவளை கைது மட்டும் பண்றது எப்படி? இப்ப ஞானசேகரனை கைது பண்ணிருக்காங்க, ஞானசேகரனை கைது பண்ணிருக்காங்க, மூணு மாசம் கழிச்சு அவர் சிறையில இருந்து வெளியே வந்துருவார். அப்ப அவர் திருந்துருவாரா?
மூணு மாதம் கழித்து வெளியே வருகிற ஞானசேகரன் இப்ப உண்மையிலேயே திருப்பி திருந்து வாரதுக்கு என்ன சாட்சி இருக்குது? ஒண்ணுமே கிடையாது. இப்படி தவறு நடக்கிற போது, தவறு நடந்ததுக்கு அப்புறம் கைது செய்யப்படுறவர்களே உடனடியாக விடுதலை ஆகிற அந்த பண்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இங்க சிக்கல். நீதிமன்றத்துல பல வழக்கு காத்திருப்பு நிற்குது. ஒரு சாதாரண வழக்கெல்லாம் வந்து மிக நீண்ட நாட்கள் இழுத்துக்கொண்டே போகுது, வாய்தா போட்டுக்கிட்டே போறது. இதெல்லாம் இந்த சட்டத்துறை, நீதித்துறை, காவல்துறை இதெல்லாம் ஒன்று மொத்தமா எந்த தவறுக்கு எப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம வழக்கு இழுத்துக்கிட்டே செல்றது என்பது பல குற்றவாளிகளை தொடர்ச்சியா ஊக்குவிச்சுட்டே போகுது. அதுவும் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, என் ஆட்சியில சட்டம் ஒழுங்கை குறை சொல்றதுக்கு எந்த கொம்பனாலையும் முடியாது அப்படின்னு சொல்றாரு. எந்த கொம்பனாலும் முடியாதுன்னா நம்ம சிறைத்துறைக்குள்ள கொலை நடக்குங்க. சிறைத்துறைக்கு முத்துமணம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒருத்தர் சிறைக்குள்ள வச்சு கொலை செய்யப்பட்டு இறந்தார். அதே காவல் விசாரணையில அப்பாவும் பையனும் தாக்கப்பட்டாங்க இதே தமிழ்நாட்டில தான். இன்னும் எத்தனை பேர் காவல் நிலையங்களை விசாரணையில, அதுவும் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மட்டும் இருபத்தி மூணு பேர் காவல் நிலைய விசாரணையிலே வைத்து தாக்கப்பட்டு இறந்திருக்காங்க, கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப இதுல சட்டம் ஒழுங்கு யாருமே குறை சொல்ல முடியாது, எந்த கொம்புன்னு குறை சொல்ல முடியாதுன்னு இது என்ன அர்த்தம்? நீங்க யோசிச்சு பாருங்க. நான் இன்னும் அடுத்த தேர்தலில் இருநூறு தொகுதி ஜெயிக்க போறோம், அதுக்கு நாங்க வியூகங்களை வகுக்கணும். இருநூறு தொகுதி ஜெயிக்கிறதுக்கு நீங்க வியூகங்களை வகுக்கிறீங்களே, இங்க எந்த ஒரு பெண்ணும் பாலியல் வன்முறை சீண்டலுக்கு உட்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நாம் பல வியூகங்களை வகுப்போம் சொல்ல முடியுமா? இல்ல சொல்லியிருக்கீங்களா? எந்த ஒரு கொலையும் சாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவோ பண ரீதியாகவும் நடந்து விடாமல் தடுப்பதற்கு பல நம்ம உண்மை பல வியூகங்களை நம்மளால் வகுக்கணும், நாம உறுதிமொழி ஏற்கணும் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கம் ஏதாவது முயற்சி எடுத்திருக்கா? கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? இந்த அரசாங்கம் தொடர்ச்சியா இந்த மாதிரி எங்கேயாவது ஏதாவது நடந்துகிட்டு இருந்தா மக்கள் அதன் போக்கிலே போய்கிட்டு இருப்பாங்க, இந்த அரசியலை பற்றி உற்று கவனிக்க மாட்டாங்க. தேர்தல் நேரத்துல ஐநூறு ஆயிரம் கொடுத்துட்டோம்னா நமக்கு வாக்கு செலுத்திட்டு போயிடுவாங்க. அன்றாட வாழ்க்கையவே கஷ்டப்பட்டு சிரமம் செல்ல சிரமப்படுத்தி செல்ல வேண்டியிருக்க இந்த சமூக மக்கள்கிட்ட நம்ம ஆயிரம் ரூபாய் ஓ இலவசம் இலவசம் கொடுத்துட்டோம், ஓசிக்கு பொங்கலுக்கு அரிசியும் கரும்பும் கொடுத்துட்டோம், ஓ ஓசி இலவச பேருந்து கொடுத்துட்டோம், இப்படி ஏதாவது இலவசங்கள் கொடுத்ததை பத்தியே நம்ம சொல்லி வாக்குகளை அறுவடை செய்து விட முடியும். இங்க கேவலமான மனநிலை இருக்கு பாருங்க, அதுதான் இங்க மிகப்பெரிய ஆபத்தானது. அது ஒரு முதலமைச்சரே தன் கட்டுப்பாட்டுல காவல்துறையை வைத்துக் கொண்டு, காவல்துறை இருக்கா இல்லையான்னு தெரியல. நீங்க போய் பல காவல் நிலையில பாருங்களேன், ஒண்ணுமே இல்லாம ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போட்டது காவல்துறை அவ்வளவு பெரிய அதிமுக்கியத்துவமா அங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா கொலை வழக்கோ வன்முறை வழக்கோ அவ்வளவு முக்கியத்துவம் மட்டும் எடுக்கிறது. ஒரு அரசு மக்களுக்கு திட்டம் போடும்போது போராடுற போராட்டவாதிகளை ஒடுக்குவதற்கு உளவுத்துறை கண்காணிச்சு குறிப்பெடுத்துக்கிட்டு இருக்கா. இவங்க என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, ஆனால் அவர்கள் கண்காணிச்சு குறிப்பெடுக்கிறவங்க இந்த மாதிரி அரசாங்கத்தை பற்றி விமர்சனம் நடக்கிறது, விமர்சனம் செய்யப்படுகிறது, இந்த விமர்சனம் வராமல் இருப்பதற்கு நாம் வேலை செய்ய வேண்டும் என்று அந்த குறிப்பேடுகளை வைத்து இந்த அரசாங்கத்தை நடத்துகிற அரசியல்வாதிகள் நினைச்சிருக்கணும்ல, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் அப்படி நினைச்சிருக்கணும்ல. இல்லையே, இது வரைக்கும் அப்படி ஒண்ணும் நடக்கலையே. ஒவ்வொரு முறையும் குற்றம் குற்றம் நடந்த பிறகு குற்றத்தை கைது பண்றதுக்கு பல நாட்கள் முன்ன வேங்கை வயல்ல மலம் கலந்த நிகழ்வு, இதெல்லாம் யாரு சகிச்சுக்க முடியும்? ஸ்டாலின் வீட்டுல அந்த தண்ணியை குடிச்சு சாப்பிட்டுருவாங்களா, குடிச்சிருவாங்களா சொல்லுங்க? ஒரு நேரம் குடிச்சிருவாங்களா அவங்க? அத்தனை நாலு நாள் இருந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பிள்ளைங்க உடம்பு சரியில்லாம போய் அதுக்கு மலம் கலக்கப்பட்ட தண்ணி அப்படின்னு தெரிஞ்சு அந்த வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகி போச்சு, இன்னை வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையே.
ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் விழுப்புரம் நீதிமன்ற கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு பெரிய காணொலி வந்துச்சு. என்ன வாயில் என்னதான் சொல்லுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒருத்தர் பேசினாரே, அவர் என்னவா இருக்காரு இன்னைக்கு? இதே திமுக விருத்தாச்சலத்தோட ஒரு நகர்மன்ற உறுப்பினர் கூடிய ஐம்பத்தைந்து வயது பொறுப்பாளர் திமுக காரர் ஒருத்தர் ஐந்து வயது குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்ய மூணே மாசத்துல வெளியே வந்துட்டாரு. இந்த நாடு எப்படி உருப்படும்? ரெண்டு வயது, மூணு வயது, நான்கு வயது, ஐந்து வயது சிறுமிகள் எல்லாம் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி விட்டு எப்படி இவங்க இங்க இருக்கிற முடியுது? ரெண்டு மாசம் மூணு மாசம் ஜெயில இருந்து வெளியே வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை தானே அவங்களை காப்பாத்து. அந்த நம்பிக்கை ஸ்டாலின் தானே. ஸ்டாலின் அவர்கள் நீதித்துறை நீதித்துறையும் உங்க இருக்கக்கூடிய காவல்துறை ஒன்றும் கையா சரியா இது பண்ணிட்டு சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்கணும், இப்படி காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுத்திருந்தா இவங்கெல்லாம் அச்சம் இல்லாம வெளியில நடமாட முடியுமா? இல்ல மறுபடியும் இது போல தவறை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது என்ன நிச்சயம்? சோ அரசாங்கங்கள் என்பது அரசியல் வெற்றிக்காக மட்டும் இல்லாம இந்த அரசியலே மக்களுக்கானதாக செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் இது சரியா அமையும். இந்த பெண்ணுக்கு ஏற்பட்டது நம்ம ஒவ்வொரு முறையும் இப்படி ஒரு பெண்ணை பறி கொடுத்த பிறகு, ஒரு பெண்ணை ஒரு பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு, ஒரு மாணவியை கொலை செய்த பிறகு, ஒரு மாணவனை கொலை செய்த பிறகு, தாம் சமூகத்தில் எங்கோ ஒருவரை இழந்த பிறகு, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தப்பட்ட பிறகு வருந்தி பேசி பிரயோஜனமே கிடையாது. பொதுமக்கள் இருக்கக்கூடிய நாம தான் முதல்ல சிந்திக்கணும். இந்த அரசாங்கங்கள் எப்படிப்பட்ட அரசாங்கங்களை இருக்குது, இதை சரி செய்வதற்கு நம்மகிட்ட என்ன வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பை நாம முறையா பயன்படுத்தணும். ஏன்னா அரசாங்கம் தெளிவா சொல்லிக்கிட்டே இருக்கு, அடுத்த தேர்தலோட வெற்றி, அடுத்த தேர்தலோட வெற்றி. அவர்கள் எதை நோக்கி பயணப்படுறார்களோ அதுல போய் நம்ம குறி வச்சாதான் அவங்க நம்மளை நோக்கி பயணப்படுவாங்க. அவங்க என்னைக்கு மக்கள் மக்கள் மக்கள்னு சொல்லணும்னா நாம தேர்தல் தேர்தல்னு போனோம். அப்ப வாக்கு செலுத்துகிற வேலைதான் நமக்கான பழிவாக்குற வேலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த இப்ப இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு நடந்த மூன்று ஆண்டுகளுக்கு நடந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் நீங்கள் பழி சொல்ல வேண்டிய, பதில் சொல்ல வேண்டிய காலமா, பழியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலமா திமுகவுக்கு மாறக்கூடிய காலமா அமையும் நினைப்போம். மக்கள் முடிவு செய்யறாங்க எப்படின்னு. ஏன்னா மக்கள் ஒவ்வொரு நேரம் நினைக்கிறாங்க, இந்த இப்படி நடக்குது இப்படி நடக்குது நினைக்கிறாங்க. ஆனா ஐந்து ஆண்டுகள் இந்த காலம் பெரிய மருந்துன்னு சொல்லுவாங்களா, காலம் கடந்து போச்சுன்னா எல்லாமே மறந்து போயிருன்னு சொல்றாங்க. அதனால எங்களை போன்ற பிள்ளைகள் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நினைவூட்டிக் கொண்டே இருக்கணும். தேர்தல் நேரத்தில் இதை நினைவூட்டுவோம். கட்டாயம் ஒரு திமிருத்தனத்தோட, ஒரு ஆணவத்தோட, ஒரு எகத்தாளத்தோட எங்களெல்லாம் யாரும் செஞ்சிட முடியும், எங்ககிட்ட தான் நீதிமன்றம் இருக்குது, எங்கிட்ட தான் காவல்துறை இருக்குது, எங்கிட்ட தான் இந்த உளவு பிரிவு இருக்குது, எங்கிட்ட தான் ஊடகம் இருக்குதுங்கிற திமிர்ல என்ன வேணாலும் பேசிக்கலாம், நடந்தது நடந்துட்டே போட்டு நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னாலும் நிக்கிறாங்களே, நாங்க சொன்னதான் சட்டம் நிக்கிறாங்களே. அவர்களை ஆட்சி கட்டிலிருந்து இறக்குவது ஒன்றுதான் இதை போன்ற பண்புணர்வுகளுக்கு, கொலைகளுக்கெல்லாம் தீர்வாக அமையும் என்பது இசைமதி வளையலின் கருத்து. நன்றி, வணக்கம்.